ஓம் விநாயகாய நம. வணக்கம் சகோதரர்களே, இன்று நாம் பயணிக்கப் போவது தமிழரசின் பசுமை நிலங்களில் புதைந்திருக்கும் ஒரு அரிய தேவஸ்தானத்திற்கு. அதுவே புனிதமான பிள்ளையார்பட்டி விநாயகர் திருக்கோயில். இந்த வீடியோவில் உங்களால் அறியப்படாத பக்தி ரகசியங்கள், பண்டைய பாண்டியர்களின் வரலாற்று தடங்கள், குகைக்குள் பதிக்கப்பட்ட கற்பக விநாயகரின் அருள் அனுபவங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஆன்மீக அனுபவமாக மாறப்போகிறது. இந்த கதையை கேட்ட பிறகு ஏன் பிள்ளையார்பட்டி விநாயகர் இன்று வரை இத்தனை சக்தியுடன் வழிபடப்படுகிறார் என்ற கேள்விக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி, கல்வெட்டு வரலாறு, சுண்டியின் வலப்புறம் இருக்கும் அதிசயம் என்று பல விஷயங்களை இந்த பயணத்தில் நாம் காணப்போகிறோம். எனவே உங்கள் முழு கவனத்தையும் அர்ப்பணியுங்கள். பக்தியோடும் புனித உணர்வோடும் இதை பாருங்கள். வழிபட வேண்டிய விநாயகர் இங்கே குகையில் காத்திருக்கிறார். அவரது அருளை உணர தயாரா? அப்போ நம்ம பயணத்தை தொடங்கலாம். பிள்ளையார்பட்டி விநாயகர் கதை, பக்தி பரிமளம். ஓம் கணபதியே நம. இந்த உலகத்தில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் முதலில் நாம் நினைவுகூரும் தெய்வம் யார்? கணேசா. அந்த புனித பிள்ளையார் உந்தன் அருளால் மக்களுக்கு ஆசிகளை வழங்கும் ஒரு தலம் பிள்ளையார்பட்டி விநாயகர் தரிசனத்துக்கு நம்மை அழைக்கிறது. புனித கதை. ஸ்வயம்பு விநாயகரின் தோற்றம். பண்டை காலத்தில் ஒரு பக்தர் குடும்பம் குழந்தை இல்லாத துன்பத்தில் தவித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் மிகவும் அன்புடன் விநாயகரை வழிபட்டனர். அப்போது கணேசர் கனவில் வந்து, இந்த குகையில் என்னை தரிசிக்க வாருங்கள், உங்கள் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும் என அருள் புரிந்தார். அந்த பக்தர்கள் பின்பற்றிச் சென்றனர். அங்கே ஒரு பாறையில் இருந்து விளங்கும் விநாயகரை பார்த்தார்கள். எந்த மனித கலைஞனும் தின்று வைக்கும் அழகான உருவம். ஆனால் அதற்கு மேல் இயற்கையின் பிரம்மாண்ட ஒழுங்கு. இந்த விநாயகர் ஸ்வயம்பு, தானாகவே தோன்றியதாக கருதப்படுகிறார். கற்பக விநாயகர் ஆசிகளின் மூர்த்தி. பக்தர்கள் வேண்டிய அனைத்தும் அளிக்க வல்லவர் என்பதால் இவருக்கு கற்பக விநாயகர் என்ற பெயர் வந்தது. கற்பக மரம் போலவே ஆசிகளை வழங்கும் பிள்ளையார். வலப்புற சுண்டி ஞானத்தின் குறியீடு. இந்த விநாயகர் சிறப்பாக இருக்கிற விஷயம், இவரது சுண்டி வலப்புறம் வளைந்துள்ளது. சாதாரணமாக விநாயகர் மூர்த்திகளில் சுண்டி இடப்புறமாக இருக்கும். ஆனால் வலப்புற சுண்டி என்பது அறிவை, ஞானத்தை, தத்துவத்தை குறிக்கிறது. செல்வம் மட்டும் போதாது, அதை செலவழிக்கும் புத்தியும் வேண்டும் என்பதற்கே இந்த வடிவம். அற்புத அனுபவங்கள். பல பக்தர்கள் இங்கு வந்து பிள்ளையாரை வழிபட்டுள்ளனர். குழந்தை பேறு, உடல் நலன், கல்வியில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஆகியவை பிள்ளையார் அருளால் நிகழ்ந்த சம்பவங்கள் இன்று வரை சொல்கின்றன. அந்தணர் குடும்பத்தின் புண்ணியம், சித்தர்களின் தவம்.
புண்ணியமான குகையின் சக்தி இவை அனைத்தும் சேர்ந்ததால்தான் இந்த ஸ்தலம் மிகுந்த பிரசித்தி அடைந்தது. வரலாற்று ஆதாரங்கள் மற்றும் தொல்லியல் தகவல்கள். பாண்டிய மன்னர்கள் கால கட்டிடம். பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலானது பண்டைய பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதாகும். 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை இது ஒரு முக்கிய க்ஷேத்திரமாக விளங்கியது. இங்கே கிடைக்கும் கல்வெட்டுகள் மற்றும் சிற்பக்கலை அந்த காலத்திற்கு உரியவை. இதிலுள்ள கல்வெட்டுகள் தமிழின் பழைய வடிவங்களில் உள்ளன. இது பாண்டியர்களின் மெருகூட்டிய கட்டிடக்கலைக்கு சாட்சியாகும். குகை கோயில் தூண்டுதல் ஓர் கலையழகு. இந்த விநாயகர் கோயில் மலைக்குகையில் வெட்டப்பட்டு உருவாக்கப்பட்டது. குகை கோயில்கள் தமிழகத்தில் சிலேறு மட்டுமே உள்ளன. பிள்ளையார்பட்டி அவற்றில் ஒன்று. பாண்டியர்களின் சிற்பக்கலையின் கட்டிடவியலும் மிக துல்லியமாக இங்கே காணப்படும். சுற்றுச்சுவர் மற்றும் உலா மண்டபங்கள். பிற்காலத்தில் சிவகங்கை சமஸ்தானம், சேர்மான் பேரரசர்கள் ஆகியோர் இந்த கோயிலை விரிவுபடுத்தினர். இங்கு லேட்டர் பீரியட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என அழைக்கப்படும் சுற்றுச்சுவர், வாயில், கோபுரம், மண்டபங்கள் உருவாக்கப்பட்டன. கல்வெட்டுகள், வரலாற்று சான்றுகள். கோயிலில் காணப்படும் கல்வெட்டுகளில் பாண்டிய மன்னர்கள் தந்த தரிசன தானங்கள், உபய கட்டளை விழாக்கள், சமய ஆட்சி ஒப்பந்தங்கள் ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளன. இதில் சதுர்த்தி விழாவின் சிறப்பும் மக்களின் பங்கேற்பும் துல்லியமாக குறிக்கப்பட்டுள்ளது. பழந்தமிழ் சமய கலாச்சாரத்தின் ஒளிப்படங்களாக இருக்கின்றன. அசுரர்களின் நிவாரணம், தொலைந்த சின்னங்கள். மரபு சொல்லும் பொழுது பிள்ளையார் பட்டியில் இருந்த சில பழைய சிலைகள் தற்போது காணப்படுவதில்லை. இவை ஆட்சி மாற்றங்கள், படையெடுப்புகள் காரணமாக அழிந்ததாகவும், சில பாகங்கள் இப்போது மதுரை அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன என்றும் கூறப்படுகிறது. பிள்ளையார்பட்டியின் இந்த வரலாற்றும் பக்தியுமாக கலந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த கதையை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து பிள்ளையார் அருளை பரவச் செய்யுங்கள். உங்கள் லைக், கமெண்ட், ஷேர் என்பது நம் ஆன்மீக பயணத்துக்கு நித்திய பூஜை போன்றது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வாரம் சரபேஸ்வரர் அண்ட் பிரத்யங்கிரா தேவி கதைகளுடன் மீண்டும் சந்திக்கலாம். ஓம் கற்பக விநாயக பெருமானே நம.